Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, சண்டே நம்ம வந்து இங்கே மகாராஷ்டிராவில் சர்ச் போக போகிறோம். ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. சண்டே கொஞ்சம் காலையில் லேட்டாக தான் எந்திரிச்சோம், கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கு அப்புறம் தான் எந்திரிச்சிருப்போம். எந்திரிச்சதும் டீ மட்டும் போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் டேரெக்டாக வந்து மதிய சாப்பாடு செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ என்ன சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாதம், ரசம், சிக்கன் கிரேவி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ரெடியாகி சர்ச் போகிற மாதிரி பிளானு. ஈவினிங் அஞ்சு மணிக்கு சர்ச்சில் ப்ரேயர் சொல்லியிருந்தாங்க. நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்னே கால் மணி நேரத்துக்கு மேலே நம்ம ட்ராவல் பண்ணி தான் அந்த இடத்துக்கு சர்ச்சுக்கு போக முடியும். நான் இவ்வளோ நாள் இங்கே வந்து நாங்கள் இருக்கிற பிளேஸில் சர்ச்சே கிடையாது அப்படிலாம் சொல்லிட்டு இருந்திருப்பேன். சரி, இப்போ இந்த சர்ச்சை யார் சொன்னாங்க அப்படிங்கிறத இதில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம வந்து ட்ரை ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வந்தோம் இல்லையா? இப்போ நம்ம தமிழ்நாட்டிலேருந்து இங்கே மகாராஷ்டிராவுக்கு கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன்லாம் முடிச்சுட்டு ரிட்டன் வந்துட்டு இருந்தோம் இல்லையா? அப்போ எங்கள் கம்பார்ட்மெண்ட்லேயே இன்னொரு ஒரு அக்கா அவங்க ஃபேமிலி வந்து ட்ராவல் பண்ணாங்க. அவங்க எங்கள் ஊருக்கு ரொம்ப பக்கத்து ஊர் தான், சாயர்புரம்னு ஒரு ஊர். அவங்க அந்த ஊர்க்காரங்க தான். அவங்க தான் வந்து கேட்டுட்டு கேஷுவலாக நம்ம பேசுவோம் இல்லையா, அப்படி பேசிட்டு இருக்கும்போது தான் சர்ச் எங்கே போகிறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ வந்து சொன்னேன், எங்கே நாங்கள் இருக்கிற பிளேஸில் சர்ச்சே கிடையாது அப்படின்னதும் அவங்க சொன்னாங்க, அப்போ நீங்கள் எங்கள் சர்ச்சுக்கு வாங்க, ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து சர்ச்சில் வந்து ஆனுவல் டே அசனம் அப்படி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி. அதே மாதிரி திடப்படுத்தல் ஃபங்க்ஷனும் இருக்குது, நற்கரணை கொடுப்பாங்க இல்லையா, ஸோ அந்த ஃபங்க்ஷனும் இருக்குது அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக வாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஃபோன் நம்பர்லாம் வாங்கிட்டு நாங்கள் வந்து அதுமாதிரி காண்டாக்ட் பண்ணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி ஆகிட்ருக்கோம். ஸோ இப்படி தான் எனக்கு அங்கே ஒரு சர்ச் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுது. இப்போது நம்ம சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சாதம், ரசம், சிக்கன் கிரேவி வச்சாச்சு. எப்போவுமே நான் எங்கேயாவது வெளியே கிளம்புறேன் அப்படின்னா கண்டிப்பாக வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் கிளம்புவேன். அப்போ தான் நம்ம ரிட்டன் வரும்போது ஒரு ஃப்ரீயாக இருந்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து நான் எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ வந்து ட்ரிஷானை குளிக்க வைக்கிறதுக்கு வெந்நி மட்டும் போட்டிருக்கேன். வெந்நி நம்ம வச்சுட்டோம், அதாவது வீட்டை பெருக்கிற வேலை மட்டும் இன்னும் பாக்கி இருக்குது. ஸோ வீட்டை பெருக்கிறதுக்குள்ளே வெந்நியும் நம்மளுக்கு சூடாயிரும். அதனால் அந்த வேலையை தான் பார்த்துட்ருக்கேன். ஸ்டவ் வந்து க்ளீன் பண்ண முடியாது, ஏன்னா இப்போ தான் சமைச்சிருக்கோமா, ரொம்ப சூடாக இருக்கும். சூடாக நம்ம சமைச்சு முடித்த உடனே பார்த்திங்கன்னா எப்போவுமே தண்ணி போட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை க்ளீன் பண்ணக்கூடாது. இல்லை அப்படின்னா அந்த வெடிக்கிற மாதிரி இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நம்ம கேள்விப்படுறோம் இல்லையா, அதெல்லாம் அதுக்கு தான் வருது அப்படி சொல்கிறாங்க. அதனால சும்மா டவல் மட்டும் வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். மற்றபடி சிங்கில் உள்ள எல்லா பாத்திரமும் கழுவியாச்சு, கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணியாச்சு, வீட்டையும் இப்போ பெருக்கி முடிச்சாச்சு. நான் வீட்டை பெருக்கிறேன் அப்படின்னாலே ட்ரிஷானும் பாருங்கள் கூட சேர்ந்து இவனும் சேர்ந்து பெருக்க ஆரம்பிச்சிருவான். வெளியே பெருக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு பெருக்குமாறு வச்சுருப்பேன். ஸோ அதை வச்சு அவரு க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். இப்போ அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா இங்கே வெந்நியும் நம்மளுக்கு சூடாயிருச்சு. ஸோ அவரை குளிக்க வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய வேலை முடிஞ்சுது. அதுமாதிரி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எங்கேயாவது ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் அப்படின்னா அவனை லாஸ்ட்டாக தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விடணும். இல்லை அப்படின்னா அங்கிட்டு இங்கிட்டும் உருண்டை ஏதாவது ஒன்று ட்ரெஸ்ஸை வந்து கொஞ்சம் அழுக்காக்கிட்டு இருப்பான்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக தான் இது பண்ணி விட்டுறது. இப்போ வந்து அடுத்தது நான் குளிச்சுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாரீ தான் எடுத்து வச்சுருந்தேன். ஆரஞ்சு கலரில் நல்லா ஒரு dark blue colour border saree. இந்த சாரீ எடுத்து ஒரு டூ இயர்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் மச்சானோட பையனுக்கு அந்த குழந்தைக்கு வந்து ஃபர்ஸ்ட் பர்த்டே வந்தது. அது கூட ஞானஸ்நானமும் கொடுத்தாங்க. அதனால ஞான பெற்றோர் நாங்கள் தான். அதனால வந்து அப்போ இந்த சாரீ எடுத்திருந்தேன். ஸோ ரெண்டு வருஷம் இருக்குது அது நடந்து. அதுக்கப்புறம் நானும் இப்போ குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகி வந்தாச்சு. அப்புறம் எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டது போக சாதம் வச்ச பாத்திரம், இந்த ரசம் வச்ச பாத்திரம்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் வந்து சிங்கில் போட்டாச்சு. கொஞ்சம் கொஞ்சம் மீதி இருந்தது சாதமும் ரசமும், அதை மட்டும் குட்டியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மீதியை வந்து சிங்கில் போட்டு ஹஸ்பண்டை நீங்கள் கொஞ்சம் கழுவி தந்துருங்க, நான் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம ரிட்டன் அஞ்சு மணிக்கு தான் சர்வீஸே ஸ்டார்ட் ஆகுது. அது முடிச்சு சாப்பிட்டுட்டு நைட்டு ரிட்டன் வர்றதுக்கே பத்து மணி மினிமம் ஆகிடும் அப்படின்னு தெரியும். அதுக்கப்புறம் வந்து இந்த பாத்திரத்தெல்லாம் நம்ம கழுவிட்டு இருக்க முடியாது. ஸோ அதனால் நம்ம கிளம்பி போகிறதுக்கு முன்னாடியே எல்லா வேலையும் முடிச்சு வச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து பாத்திரம் கழுவி கொடுத்துட்ருக்காங்க. அப்புறம் நம்ம வந்து சாரீ கட்டுறதுக்கு எப்போவுமே நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டே ப்ரீ ப்ளீட் எடுத்து வச்சிருவேன். அது பூனை சாரியாக இருந்தாலும் சரி, பட்டு சாரியாக இருந்தாலும் சரி, அப்போ தான் கட்டும் போது என்னமோ டக்குன்னு கட்டின ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டே எப்போவுமே எடுத்து வச்சிடுறது. எடுத்துகிட்டு சாரீலாம் கட்டியாச்சு, லைட்டாக மேக்கப் போட்டுட்ருக்கோம். இந்த ஐலைனர் அப்புறம் இந்த ஹேர் ஸ்டைல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா வீட்டில் இருக்கும்போது நம்ம போடுறதுக்கு, இல்லை பக்கத்தில் எங்கேயாவது மார்க்கெட் போகிறோம் அப்படின்னா தலை கட்டும் போது ரொம்ப அழகாக வரும். அதே நம்ம மெயினாக ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு கிளம்புறோம் அப்படின்னா அந்த டைம் தான் நம்மளுக்கு தலை கட்டுறதுக்கும் வராது. ஏதாவது ஐலைனர் போட்டாலும் அது என்னமோ வித்தியாசமாக ஒரு மாதிரி போயிட்டுருக்கும். அதே மாதிரி தான் இருந்துச்சு. சரி, இப்போ வந்து கிளம்பியாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நெக்லஸ் போட்டிருந்தேன். அப்புறம் எனக்கு அந்த நெக்லஸும் ஹாரமும் கொஞ்சம் மேட்ச் ஆகாத மாதிரியே இருந்தது. ஸோ அதனால் அதை கழட்டியாச்சு. ட்ரிஷான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சாக்ஸ் போட்டு விடுங்கம்மா அப்படின்ட்டு இருந்தார். அதனால் அவருக்கு ஒரு சாக்ஸ் எடுத்து போட்டிருந்தோம். இவங்க அப்பா தான் ட்ரிஷானுக்கும் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி விட்டுட்டாங்க. ஸோ இப்போ வந்து கிளம்ப வேண்டியதான். நாங்கள் வந்து நம்ம நார்மலாக போனோம் அப்படின்னா நாங்கள் இருக்கிற பிளேஸ்லேருந்து பன்வேல்னு ஒரு பிளேஸ் இருக்குது. அது போகிறதுக்கு ஒரு மணி நேரம் பஸ் ட்ராவல் பண்ணணும். இல்லை நம்ம டூ வீலர் வச்சுருந்தோம்னா டூ வீலர் போயிடலாம். அங்கேருந்து நம்ம வந்து பன்வேல் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நெருல் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் இந்த சர்ச் இருக்குது. ஸோ நெருலுக்கு தான் போக போகிறோம். அங்கே போனோம் அப்படின்னா லோக்கல் ட்ரெயின் வந்து மாறி போகணும். ஆனால் வந்துட்டு இப்போ நம்ம போகும்போது போயிடலாம். ஆனால் ரிட்டன் நைட் பத்து மணிக்கு மேலே ஆகும். எப்போ முடியும்னே நம்மளால் சொல்ல முடியாது. அதனால திருப்பி நம்ம ட்ரெயின் பஸ்ஸுன்னு மாறி வீட்டுக்கு வர முடியாது, கஷ்டம் தானே. அதனால் வந்து காரே புக் பண்ணியிருந்தோம் ரெண்டலுக்கு தான். ஸோ அதனால் அப்படி கார்லேயே போயிட்டோம் அப்படின்னா நம்ம சேஃப்டியாக நைட் எத்தனை மணி ஆனாலும் பரவாயில்ல ரிட்டன் வந்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு ஒரு த்ரீ தேர்ட்டிக்கு கார் வர சொல்லியிருந்தோம். ஏன்னா அஞ்சு மணிக்கு சர்ச் அங்கே ஸ்டார்ட் ஆகும். த்ரீ தேர்ட்டிக்கு இங்கே கிளம்புனா தான் ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபோர் ஃபிஃப்டிக்குள்ளே நம்ம அங்கே போய் சேர முடியும் அப்படி சொல்லிட்டு த்ரீ தேர்ட்டிக்கு சொல்லியிருந்தோம். மற்ற எங்கேயாவது இடத்துக்கு கிளம்பணும் அப்படின்னாலே எனக்கு என்னமோ தன்னால் லேட்டான மாதிரி ஆயிடுது. ஆனால் சர்ச் கிளம்புனா மட்டும் அது என்னமோ டக்குன்னு கிளம்புன மாதிரி ஆயிரும். த்ரீ தேர்ட்டிக்கு வர சொல்லியிருந்தோம். நான் த்ரீ டுவெண்ட்டிக்கே நாங்கள் வந்து ஃபுல்லாகவே எல்லாருமே கிளம்பி ரெடி ஆயாச்சு. ஸோ மீதி பாக்கி என்னென்ன வேலை இருக்குமோ எல்லா வேலையுமே முடிச்சுட்டே பர்ஃபெக்டாக வந்துட்டு கிளம்பிட்டோம். இங்கே வந்து நல்லா பூ கிடைக்கும். ஸோ அதனால் பூ வச்சாச்சு. ஒரு சிஸ்டர் கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, உங்களுக்கு மட்டும் எப்படி பூ கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பிளேஸில் வந்து நல்லாவே பூ கிடைக்கும். அதுமாதிரி சர்ச்சுக்கு போயிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த சர்ச்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே லேடிஸ் பூ வச்சுருந்தாங்க. ஸோ இந்த சைடு நல்லா பூ கிடைக்குதுன்னு நினைக்கிறேன்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக தான் ட்ரிஷானுக்கு வந்து இந்த கோட்லாம் போட்டு விடுறது, இல்லைன்னா கசகசன்னு இருக்குன்னு கழட்டி வச்சுருவார். ஸோ ஃபைனலாக அவரையும் போட்டு விட்டுட்டு எல்லாம் ரெடி ஆயாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம கீழே இறங்கி போக வேண்டியதான். கார் வந்து வந்துட்டேன் அப்படி சொல்லிட்டு கார் டிரைவரும் ஆல்ரெடி ஃபோன் பண்ணி சொன்னார். சரி வாங்க அப்படின்னு நம்ம அப்படியே கீழே போகலாம். சாரி டிராப்பிங் வீடியோ போடுங்க அப்படி சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, நீங்கள் எப்படி இவ்வளோ டைட்டாக கட்டுறீங்க அப்படி சொல்லிட்டு. ஸோ நானும் ஒவ்வொரு நாளும் வீடியோ எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டு இருப்பேன். ஆனால் டைமே இருக்க மாட்டேங்க. ஏன்னா ட்ரிஷான் அப்பா வர்றதுக்கே நைட் ஒரு ஏழு மணி ஆயிடுது. அப்புறம் டீ குடிக்க, நைட்டு சாப்பாடு சாப்பிட அப்படியே போயிடுது. வீடியோ எடுக்க டைமில் சண்டேயும் பார்த்தீங்கன்னா அப்படியே டைம் போயிட்டே இருந்தது. நானும் எடுக்கணும் எடுக்கணும் எல்லாரும் கேட்டுகிட்டே இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லிகிட்டே இருந்தேன் இவங்க அப்பா கிட்டேயும். ஒரு சிஸ்டர்லாம் நான் உங்களுக்கு ஃபைவ் டைம்ஸ் நான் இதோட கேட்டுட்டேன், நீங்கள் இன்னும் வீடியோவே போட மாட்டேங்கிறீங்க அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் நேற்று நைட்டு தான் பார்த்தீங்கன்னா மணி ஒரு பத்தரை மணிக்கிட்டே இருக்கும். சாப்பிட்டு கிப்பிட்டு எல்லா வேலையும் முடிச்சிட்டோம். அப்போ தான் தோணுச்சு இப்போவே நம்ம எடுத்துருவோமா, நைட்டு பர எவ்வளோ லேட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா இன்றைக்கி வந்து ட்ரிஷானுக்கு ஸ்கூல் லீவு தான். ஸோ நம்ம லேட்டாக தூங்கி எழுந்திரிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம கண்டிப்பாக எடுத்துருவோங்க, வாங்க நம்ம எடுக்கலாம் அப்படி சொல்லி உங்கள் அப்பாவை கூப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் சரின்னு பதினொன்றைக்கு பதினோரு மணிக்கு என்னமோ தான் ஸ்டார்ட்டே பண்ணோம். பன்னெண்டரை மணி வரை உட்காந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ அந்த டிராப்பிங் வீடியோ வந்து நாளைக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். சரி, இப்போ வந்து நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ட்ராவல் பண்ணி நெருல் அப்படிங்கிற பிளேஸ்க்கு வந்தாச்சு. வந்ததும் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து கார் ட்ராவலே அவ்வளோவா ஒத்துக்கவே ஒத்துக்காது, வாமிட் வர மாதிரியே தான் இருக்கும். என்னால் வந்ததும் பார்த்திங்கன்னா ஒரு டீ குடிச்சிடலாம் அப்படி சொல்லிட்டு சர்ச் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு டீ கடை இருந்தது. அதனால் அங்கே அப்படியே டீ குடிச்சிட்டு உள்ளே போனோம். சர்ச் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய சர்ச். எனக்கு வந்து அங்கே போனதுமே எனக்கு என்ன நம்ம மகாராஷ்டிராவில் தான் இருக்கோமா இல்லை தமிழ்நாட்டில் இருக்கிறோமா அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்தது. ஏன்னா எல்லாருமே தமிழ் பேசுகிற மக்கள் தான். அங்கே வந்து எல்லாமே தமிழ் மொழியில தான் நிறைய அந்த பாட்டு லைன்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து அங்கே டிஸ்பிளே பண்ணுவாங்க. அது எல்லாமே தமிழில் தான் இருந்துச்சு. நம்ம ஊரில் எப்படி எல்லாரும் ஒரு பட்டு சாரி கட்டுறது, பூ வைக்கிறது, அதே மாதிரியே ஃபீல். ஏன்னா நாங்கள் இருக்கிற பிளேஸில் இங்கே வந்து மோஸ்ட்லி மராட்டி மக்கள் தான் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் தான் தமிழ் ஃபேமிலி இருப்போம். அப்படி வந்து மோஸ்ட்லி இங்கே மராட்டி மக்களே பார்த்துட்டு அங்கே போனது ஃபுல்லாக தமிழ் மக்கள் தான் இருக்காங்க. எல்லாருமே நம்ம ஊருக்காரங்க மாதிரியே இருக்கும், பார்க்குறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. அந்த ஃபீலே சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் சர்ச்சில் வந்து ஆனுவல் டே ஃபங்க்ஷன் சொல்லியிருந்தேன் இல்லையா, சர்ச் கட்டி ஃபார்ட்டி இயர்ஸ் ஆயிடுச்சு, அதோடைய செலிப்ரேஷன் தான். ஸோ அசனம் அப்படிலாம் சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஃபங்க்ஷன் தான் இது. அது கூட பார்த்திங்கன்னா அப்படியே திடப்படுத்தல் ஃபங்க்ஷனும் வைக்கிருந்தாங்க. ஸோ வந்து இந்த மாதிரி எல்லோரும் பாட்டு பாடினாங்க. எப்படின்னா குழந்தைங்க தனியாக, அப்புறம் வாலிப பிள்ளைங்க தனியாக, அப்புறம் ஜென்ட்ஸ் தனியாக, லேடிஸ் தனியாக, அப்படி எல்லாருமே அவங்கவுங்க ஸ்பெஷல் சாங் ஒன்று பாடினாங்க. அந்த பாட்டு எல்லாமே நம்ம ஊரில் உள்ள அதே பாட்டு, நம்ம சர்ச்சில் என்ன பாடுவோமோ அந்த மாதிரி பாட்டு தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு சர்ச் ஃபீலிங். நம்ம ஊரில் இருக்கிற அதே சர்ச் ஃபீலிங் அப்படியே இருந்துச்சு. இந்த அக்கா தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ட்ரெயினில் வரும்போது எங்கள் கூட வந்தவங்க, எங்களை வந்து சர்ச்சுக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணதும் அவங்க தான். ஈவெண்ட்ஸ் நிறைய வந்து வச்சுருப்பாங்க போல். ஸோ அதில் பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். சர்ச் வந்து கரெக்டாக ஒன்பது மணிக்கு முடிஞ்சது. முடிஞ்சதும் வந்து கீழே சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், எல்லோரும் சாப்பிட்ணும் அப்படி சொல்லியிருந்தாங்க.
சர்ச் ப்ரேயர் முடிஞ்சதும் பார்த்தீங்கன்னா ரெண்டு அக்கா வந்து என்கிட்ட வந்து பேச வந்தாங்க. சுமி தானே யூடியூப் வச்சிருக்கல்ல அப்படின்னாங்க. எனக்கு ரொம்ப ஷாக்காகவும் இருந்தது, அதே நேரம் ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. என்கிட்ட வந்து நல்லா ரொம்ப அன்பாக பேசினாங்க. ஃபர்ஸ்ட் டைம் பேசின மாதிரியே இல்லை, ரொம்ப ரொம்ப கேஷுவலாக அவ்வளோ அன்பாக பாசமாக பேசினாங்க. எனக்கு அவங்களெல்லாம் அப்படியே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சர்ச் எல்லாம் நம்ம எவ்வளோ மிஸ் பண்ணுறோம், இப்படி தமிழ் மக்கள் எல்லாரும் எவ்வளோ மிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுக்கப்புறம் எனக்கு சாப்பாடுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கும் இல்லையா, அங்கே கூட எங்களுக்கு வந்து பிளேஸ் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு உட்கார்றதுக்குள்ள அந்த இடம் கூட பார்த்திங்கன்னா அவங்க தான் எங்களுக்கு பிடிச்சி கொடுத்து இங்கே உட்காந்து சாப்பிடுங்க அப்படிலாம் சொன்னாங்க. ரொம்ப அன்பாக இருந்தாங்க. ஸோ நல்லா அப்புறம் சாப்பிட்டுட்டு அவங்க கிட்டலாம் நல்லா பேசிட்டு அப்படியே ரிட்டன் வீட்டுக்கு வந்தோம். எனக்கு ரிட்டன் காரில் வரும்போது ஃபுல்லாக தாட் என்னென்னா, நம்ம வந்து நெருளுக்கே ஷிஃப்ட் பண்ணிடலாமா வீட்டை, ஏன்னா சர்ச் போகிறது நல்லா இருக்குல்ல அப்படின்னு, கிருஷானே அங்குள்ள ஸ்கூலில் சேர்த்துடலாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நினச்சேன் சரி அவசரப்பட்டு முடிவு எடுக்க வேண்டாம், கொஞ்சம் பொறுமையாக இருப்பேன். ஏன்னா ஹஸ்பண்டுக்கு அப்புறம் ரொம்ப பிரச்சனையாயிரும். ஏன்னா காலையில் ஒன் ஹவர் அவங்க ட்ராவல் பண்ணி சைட்டுக்கு வரணும், நைட்டு அப்புறம் ஒன் ஹவர் ட்ராவல் பண்ணணும் அப்படிங்கிறதுனால சரி கொஞ்சம் இன்னும் வருஷங்கள் போக போக கண்டிப்பாக அப்படி மாறலாம் அப்படின்னு நினச்சிருந்தேன். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Bye, take care.